அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதிகள் இருக்குது. தொகுதி வாரியாக யார் யார் போட்டியிடுறாங்க, அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிற தொகுதி வந்து வேலூர். வேலூர் வந்து ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. ஏன் அப்படின்னா அங்கே ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடுகிறார். வேலூர் வந்து தமிழகத்தினுடைய 8வது தொகுதி. வேலூர் அப்படின்னு சொன்னாலே வேலூர் கோட்டை நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறமாக தங்க கோயில், அதுக்கப்புறமாக ஆம்பூர் பிரியாணி, அதுக்கப்புறமாக தமிழகத்திலேயே வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னா வேலூர் தான். இதெல்லாம் நமக்கு வேலூர் சொன்னோடனே ஞாபகம் வரக்கூடிய விஷயம். வேலூரில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,08,273 வாக்காளர்கள் வேலூரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. வேலூரில் என்னென்ன சமூகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னியர்கள், அதுக்கப்புறமாக முதலியார் சமூகம், அதுக்கப்புறமாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கிறாங்க, அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகம் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த 4 சமூகங்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸ் 4 முறை இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே போல் முஸ்லீம் லீக் 4 முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. இவங்க 2 பேர் தான் அங்கே அதிகமாக வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இப்போ வேலூர் தொகுதியில் யார் யார் வேட்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து கதிரானந்த் அவர்கள், அவர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார், அவர் தான் மீண்டும் போட்டியிடுகிறார். அதே போல் பாஜகவின் சார்பில் ஏசி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர், தாமரை சின்னத்திலேயே போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் பசுபதி அவர்கள் போட்டியிடுகிறார், டாக்டர் பசுபதி. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகிறார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், அணைக்கட்டு, கீழ்வைத்தியான்குப்பம், குடியாத்தம் தனி தொகுதி. இந்த 4ம் வேலூர் மாவட்டத்திலிருந்து வருது. அதுக்கப்புறமாக வாணியம்பாடி, ஆம்பூர், இது ரெண்டும் திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து வருது. இதில் 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், அதுக்கப்புறமாக ஆம்பூர், இந்த 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. கீழ்வைத்தியான்குப்பம், வாணியம்பாடி இந்த 2 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்று இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே ஸ்டார் கேண்டிடேட் வந்து ஏசி சண்முகம் அவர்கள். ஏசி சண்முகம் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர், அதுக்கப்புறமாக மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கிறார். ஒரு புகழ்பெற்ற நபர் அப்படின்னு தான் சொல்லணும். 1984 அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இருக்கிறார். அதன் பிறகு 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வேலூரில் போட்டியிட்டார். ஒரு 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கினார். கடந்த முறை 2019 இரட்டை இலை சின்னத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிட்டார். அப்பவும் கிட்டத்தட்ட ஒரு 8000 வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வியை தழுவினார். 2014, 2019 தொடர்ச்சியாக அவர் போட்டியிட்டு வராரு. இந்த முறையும் அவர் வந்து போட்டியிட்டார். இந்த முறை அதிமுக கூட்டணி இல்லாமல் 2014 போட்டியிட்ட மாதிரியே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
ஸோ அவருக்கான பலம் பலவீனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏசி சண்முகம் அவருடைய சமூகம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அவர் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவருக்கு அவருடைய சமூகம் வாக்குகள் அப்படின்றது முழுமையாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஏசி சண்முகம் தொகுதி முழுக்க அறிந்த நபர். ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே அவர் வேலையை தொடங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ முகாம்கள் அந்த மாதிரிலாம் நடத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் பிஜேபி கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்கிறாங்க. பாமக வேலூரில் ஒரு மிகுந்த செல்வாக்கை பெற்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கணிசமான வாக்கு வங்கி வந்து வேலூரில் இருக்குது. அது வந்து ஏசி சண்முகத்துக்கு ஒரு மிக முக்கியமான பலமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் 2 முறையாக அவர் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறார். இந்த முறை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற முனைப்பில் அவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஸோ அதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதற்கு அடுத்தது திமுக. திமுகவின் சார்பில் கதிரானந்த் அவர்கள் போட்டியிடுகிறார். சிட்டிங் எம்பி அவர் தான், நீர்வளத்துறை அமைச்சர், திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுடைய மகன். திமுக அங்கு 4 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. அதாவது வேலூருக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 வெற்றி பெற்றிருக்காங்க. அது திமுகவினுடைய ஒரு பலம். அதுக்கப்புறமாக சிறுபான்மையினர் வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் வேலூர் தொகுதியில் அதிகமாக இருக்குது. அது திமுக கூட்டணிக்கு ஒரு மிக முக்கியமான பலமாக இருக்கிறது. சமீபத்தில் கதிரானந்த் அவர்கள் பேசிய பெண்களை பற்றி பேசின ஒரு வீடியோ சர்ச்சைக்குள்ளே ஆச்சு. அதன் பிறகு அவர் தொகுதி பக்கமே இல்லை, அவரை வந்து வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது, அது மாதிரி நிறைய சர்ச்சைகள் அவரை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் கூட இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள், இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு முக்கிய முக்கிய பலமாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக பொதுச் செயலாளருடைய மகன் அப்படின்றதுனால கட்சிக்காரங்களாம் வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து கதிரானந்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறமாக அதிமுகவினுடைய வேட்பாளர். அதிமுக இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்ட 2 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அங்கு டாக்டர் பசுபதி அவர்கள் போட்டியிடுகிறார். இப்போதைக்கு வரக்கூடிய கள தகவல்கள் அப்படின்றது அங்கு ஏசி சண்முகம் அவர்களுக்கும் கதிரானந்த் அவர்களுக்குமான போட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதிமுக அங்கே ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து அவங்க ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி 2021 இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த 6 தொகுதிகளுக்கு உட்பட்டு 60,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அங்கே மகேஷ் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகிறார். ஒரு 10% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வேலூர் தொகுதியில் வாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுதான் இப்போதைக்கான கள நிலவரங்களாக இருக்குது. இதை ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ் பற்றி பார்த்தோம். இப்போ அங்குக்கான யாருக்கான களமாக இருக்குது, யாருக்கான வெற்றி வாய்ப்பு அங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய போட்டி அப்படின்றது ஏசி சண்முகம் அவர்களுக்கும் கதிரானந்த் அவர்களுக்குமான போட்டியாக இருக்கிறது. ஸோ கதிரானந்த் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்.
பாமகவினுடைய ஓட்டு வங்கி அப்படின்றது வன்னியர் சமூகம் அதிகமான ஓட்டு வங்கியாக இருக்குது. அங்கே வன்னியர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் ஸ்ப்ளிட் ஆகிறது. முதலியார் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து ஏசி சண்முகத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இஸ்லாமியர் சமூகம் இவங்க கதிரானந்துக்கு அதிகமான வாக்குகள் அவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வைத்து அவர் வெற்றி பெறுவதற்கான, அதாவது கதிரானந்துக்கு அங்கே ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடுமையான போட்டியை ஏசி சண்முகம் கொடுக்குறார் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போதைக்கு வேலூர் களம் அப்படின்றது ஒரு அப்பர் ஹேண்ட் வந்து கதிரானந்த் அவர்களுக்கு இருக்குது. ஒரு கடுமையான போட்டியை ஏசி சண்முகம் அவர்கள் கொடுக்குறார். ஸோ வேலூர் தொகுதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அங்கு வெற்றி பெற்று வரக்கூடிய எம்பி கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி இன்னொரு களம் பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.